ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தை காண செய்த கர்த்தருக்கு கோடாகோடி சோத்திரம். ஆத்ம தரிசன ஊழியத்தின் சார்பிலே உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். 2025ஆம் ஆண்டு முழுவதும் ஆண்டவர் இந்த கடைசி மாதத்தை காணும்படியான பாக்கியம் தந்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை என்ன தெரியுமா? லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சகரியாவை பார்த்து கர்த்தருடைய தூதன் சொன்ன வார்த்தை தான் உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சகரியாவை பார்த்து தூதன் சொன்னால், சகரியாவை பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஒருவேளை இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் அநேக வேண்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம எழுதி வைத்திருப்போம். இந்த வருஷத்துல என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கணும், என் பிள்ளைகள் வாழ்க்கையில் இது நடக்கணும், என் கணவன் வாழ்க்கையில் இது நடக்கணும், என் மனைவியின் வாழ்க்கையில் இது நடக்கணும், என் ஊழியத்தின் பாதையில இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அநேக எதிர்பார்ப்புகள் உள்ள வேண்டுதல் இருக்கும். ஒருவேளை நெடுங்காலமாய் இத்தனை வருஷம் ஆகியும் என் தேவை சந்திக்கப்படலை, என் உபத்திரவம் மாறலை, என் பாடு நீங்கலை, என் கஷ்டம் தீரலை, அப்படியெல்லாம் சொல்லி நீண்ட கால வேண்டுதல், நீண்ட கால விண்ணப்பம் இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை என் அன்பானவர்களே, சகோதரா சகோதரி, இந்த கடைசி மாதமானாலும் கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்கு ஒரு நொடி பொழுது போதுமானது. ஆண்டவர் உங்களுடைய மன்றாட்டை கேட்கிறவர். நீங்க எஸ்தரின் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா அங்க அகாஸ்வருங்கிற ராஜா சொல்லுகிறார். எஸ்தர் வந்து அந்த அகாஸ்வரிடத்தில் வந்து நிற்கும் பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலை, அவருடைய ஜனத்துக்கு ஒரு மாபெரும் அழிவு ஆமான் மூலமாய் வந்திருக்கிறது. அதிலிருந்து அந்த ஜனத்தை காப்பாற்ற வேண்டும். அங்கே மொர்தெகாய் சொல்லி அனுப்புகிறார், உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கிறது, நீ ராஜாத்தியா இருக்கிறாய், நீ இருக்கிறது அரண்மனையின் வாழ்க்கை, நீ சுகபோகமா இருக்கிறாய். இந்த காலம் மௌனமாய் இருந்தார் யூதருக்கு ரட்சிப்பு வேறொரு வழியாய் வரும், அப்பொழுது நீ உன் தகப்பன் வீட்டாரும் கைவிடப்படுவீர்கள், அழிக்கப்படுவீர்கள். எஸ்தருடைய வாழ்க்கையை பாருங்க. ஒரு முரட்டாட்டமான ஒரு அகாஸ்வேரு ராஜாவின் இடத்துல தன்னுடைய உயிரை பணைய வைத்து 3 நாள் இரவும் பகல் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி, அவளுக்காய் ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணி அங்கு அகாஸ்வேருக்கு முன்பாய் வந்து நின்ற பொழுது அங்கு இரக்கம் என்கிற ஒரு அந்த பொற்செங்கோல் நீட்டப்பட்டது. எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன? அன்பானவர்களே, சகோதரா சகோதரி, ஒருவேளை உங்களையும் பார்த்து என்னையும் பார்த்து கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் சொல்றார், உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, உன் தேவை என்ன, உன் பிரச்சனை என்ன, உன் பாடு என்ன, உன் போராட்டம் என்ன, எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு நான் இன்றும் ஜீவனோடு இருக்கிறேன். அப்படியானால் ஆண்டவர் மன்றாட்டை இன்றைக்கு கேட்கிறவர், உன் வேண்டுதல் கேட்கப்படுது. இந்த வார்த்தையில 3 காரியத்தை பார்க்கலாம். ஒன்று, நம்முடைய ஆண்டவர் வேண்டுதல் செய்கிறவர். நீங்க எரேமியா எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் அங்கே நீங்க எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலும் நீங்க பார்த்தீர்கள் என்றால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் மாம்சத்தில் இருந்த காலத்தில் அவர் வேண்டுதல் செய்தார். ரட்சிப்பதற்காக, முற்றுமுடியை நம்மை காப்பாற்றுவதற்காக அவர் என்ன செய்தாரா? வேண்டுதல் செய்தார். நம்முடைய ஆண்டவர் வேண்டுதல் செய்கிற ஆண்டவர். அவரே வேண்டுதல் செய்கிறதுனால தான் சொல்றாரு, வேண்டுதல் செய்கிறவரை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். நம்ம சொல்லியிருக்க ஆண்டவர் சொல்றார், தேசத்தை அழிக்காதபடி திறப்புல நிற்கணும், சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடின ஒருவனை காணனப்பா, திறப்புல நிற்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். வேண்டுதல் செய்கிற ஒரு கர்த்தர். ரெண்டாவது வேண்டுதலை விரும்புகிற தேவன். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல ஆண்டவர் அங்கு அந்த கோரேகின் ராஜாவாகிய அந்த அபிமெலேக்கு சொல்லுகிறார், நீ அந்த ஆபிரகாமை சாதாரணமாக நினைத்துக் கொள்ளாதே, அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவனுடைய மனைவியை நீ தொடுவதற்கு உனக்கு இடம் கிடையாது, நீ அவனிடத்திலே போய் சொல்லு, எனக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, அவன் உனக்காக விண்ணப்பம் பண்ணுவான், அப்போ கஷ்டம் மாறும். உன் குடும்பத்தில் இத்தனை ஆண்டு காலமாக இருக்கிற அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத மலட்டுத்தன்மை மாறும், ஆசீர்வாதம் உண்டாகும். அப்ப ஆண்டவர் அந்த அபிமெலேக்கு ராஜாவுக்கு சொப்பனத்திலே உணர்த்தினார், அந்த ஆபிரகாம் உன் குடும்பத்திற்காய் விண்ணப்பம் பண்ணினார், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும். அப்படியானால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம் 10ஆம் வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, என் சிநேகிதனாகிய என் தாசனாகிய யோபு, ஆமா நீ அவன் விண்ணப்பம் பண்ணுவான், அப்பொழுது கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார். அப்ப வேண்டுதல் செய்கிற ஆண்டவர். நீ மூன்றா பார்த்தீங்கன்னா அவர் நம்முடைய வேண்டுதலுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர். இந்த சகரியா எத்தனையோ வருடமா விண்ணப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, மக்களுக்கு தெரியாது, குடும்பத்துக்கு தெரியாது. ஒரு நாள் வந்தது, கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சொன்னார், சகரியாவை உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவார், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. நெடுங்காலமாய் காத்திருந்த அந்த அனுபவத்துல ஒரு ஜீவ ஊற்றை போல ஒரு நல்ல குமாரனை கொடுத்து ஆண்டவர் சந்தோஷப்படுத்துற. இந்த மாதத்திலும் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பயப்படாதீங்க, உங்க வேண்டுதல் கேட்கப்பட்டது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கட்டாயம் செய்வார். இந்த மாதத்தை நீங்கள் ஜீவனுள்ள தேவனுக்கு சாட்சியை நிற்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் வேண்டுதல் செய்கிற ஆண்டவர், வேண்டுதலை விரும்புகிற ஆண்டவர், வேண்டுதலுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, இந்த 12ஆம் மாதத்தை காண செய்த அன்புக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நேற்றும் இன்றும் என்று மாறாத கர்த்தருடைய நாமத்தில் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வேண்டுதலை கேட்டு பயத்தை போக்கி கலக்கத்தை போக்கி ஆண்டவரை அற்புதத்தை அதிசயத்தை காண செய்யும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலே நீர் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யப்போகிறதற்காக நன்றி. வரப்போகிற 2026ஆம் ஆண்டையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.